ஃப்ரெண்ட்ஸ், தட்டில் பார்த்தீங்களா என்ன இருக்குது அப்படின்ட்டு? சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி, அப்புறம் செம்மையான 65 முட்டை, ஒரு ரைத்தா. செம்மையாக இருக்கா? பார்க்கவே ஒரு பிரியாணி மாதிரியே இல்லை, அப்படி தானே? சிக்கன் ரைஸ் மாதிரி அப்படி உதிரி உதிரியாக பொல பொலன்னு செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த பிரியாணி உங்களுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன், ஓகேவா? நான் வைக்கிறதுல எது வைக்கிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக பிரியாணி ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து 1.5 கிலோ மட்டன். அதாவது இந்த பிரியாணி நாங்கள் எங்கே வச்சோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் திருவிழாவுக்கு வச்சது, சரியா? அப்போ வச்சது தான், இப்போ தான் எடிட் பண்ணி போடுறேன், ஓகேவா? சாரி. அதுக்கப்புறமா இடையில வேறு செல்லு வேறு உடஞ்சிருச்சுல, நேத்தான் செல்லு வந்துச்சு பார்த்துடுங்க. அப்போ தான் பார்த்தேன் நம்ம வீடியோ ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. இந்த மட்டன் பிரியாணி தான் ரொம்ப நாளாக உங்களுக்கு போடணும் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன், போடவே முடியல. மட்டனுக்குள்ள வந்து வெறும் வத்தப்பொடி, கொஞ்சம் கல் உப்பு போட்டு அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டு கிண்டி கிண்டி அதை வேக வச்சாச்சு. அப்புறம் ஒரு பானை, அண்டா கிடைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பானையை தூக்கி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எல்லாமே நான் சொத்த சொத்தோல தான் போடுவேன். நீங்கள் எல்லோரும் நிறைய நிறைய போடுறீங்க, ஆனால் நான் வந்து பிரியாணிக்கு அப்படின்னாலே சொத்தோல எண்ணெய், சொத்தோல வெங்காயம், எல்லாமே சொத்து சொத்தோல தான் போடுவேன். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே எங்கள் வீட்டில் கேட்குறது அதுதான், எல்லாமே நிறைய நிறைய நீ போடவே மாட்டேக்கா, பிரியாணிக்கு மட்டும்தான் ரொம்ப கம்மியான பொருள் போடுவேன், ஆனால் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. தக்காளி வெங்காயத்தை வதக்கிற வேண்டியதான், நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி நல்லா வணங்கணும். ஆனால் சூப்பராக அந்த எவ்வளோ சைஸில் வெட்டியிருக்கோங்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வெங்காயத்தையும் தக்காளியும் சூப்பராக வதக்குறோம். நம்ம வந்து புதினா கொத்தமல்லி இலையை போடுறோம். கொத்தமல்லி இலை இல்லைன்னா கூட பரவாயில்ல, புதினா இலை கண்டிப்பாக நீங்கள் போடணும். அப்புறம் சூப்பராக மட்டன் அதுக்குள்ளே 10 விசில் வந்து வெந்துட்டு பார்த்துடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, செம்மையாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் ஃப்ரெஷ் ஆடு வேறையா, செம்ம இது கிராமத்து ஆடுல நல்லா கொழு கொழுன்னு இருந்த ஆடு சூப்பராக வந்துட்டு பார்த்துடுங்க. எனக்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மட்டன் பிரியாணி வைக்கிறேன். ஆனால் எனக்கு பிரியாணி அப்படின்னாலே செம்மையாக செஞ்சிருவேனா, அதனால் சூப்பராக அவிச்சாச்சு. அப்படியே நம்ம அதை வந்து பிரியாணிக்கெல்லாம் கொட்டியாச்சு பாருங்கள். சூப்பராக கொட்டி அதை நல்லா அதையும் நல்லா அந்த கிரேவியோடு சேர்ந்து அப்படி மிக்ஸ் பண்ணணும். செம்மையாக இருக்கா? கலர்ஃபுல்லாக இருக்குது அந்த ரெட் கலர் எல்லாமே. ஆனால் பானைங்கிறதுனால கொஞ்சம் வெளியே தெரியல, சரியா? இப்போ அண்டா எடுக்க போனால் எங்கள் வீட்டுக்காரர் வரவே இல்லைம்மா. ஏன்னா எங்கள் வீட்டில் தான் வந்து இங்கேருந்து 2 கிலோமீட்டர் போனோம் முத்துடுங்க. இங்கே நோடிலாம் பாத்திரம் வாடகை கிடையாது, எந்த கடையும் கிடையாது. எங்கள் கிராமத்தில் தள்ளி தள்ளி போய் தான் வாங்கணும். சரியான பட்டிக்காடு சொன்னால் எங்கள் வீட்டுக்காரர் கோவம் வந்துடும், சரியா? அப்படி 1 நம்பர் பட்டிக்காடு அது. இது யாரெல்லாம் பார்க்க அவ்வளோ தெரியல, சண்டைக்கு வேறு வர போகிறவன். வேக வேகமாக பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய போட்டாச்சு. எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய தான் போடணும். இந்த பாருங்கள், நெய்யே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஊரில். 10 10 ரூபா பாக்கெட்டை வாங்கி எத்தனை ஒரு 5 பாக்கெட் வாங்கினேன். அதை ஊற்றுறதுக்குள்ள நான் பட்ட பாடு. இவருக்கு சொன்னால் அவங்க ஊரில் ஒரு கடை இருக்கான்னு கேட்டால் அவங்களுக்கு கோவம் வந்துடும். ஆனால் அத்தனை வாட்டி அதை கட் பண்ணி கட் பண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஊற்றி ஒரு வழியாக பிரியாணி கொதிச்சுட்டு நல்லா நெய் ஊற்றுனீங்கன்னு வைங்களேன், மட்டன் பிரியாணி நல்லா சாஃப்டாக வரும். நான் சிக்கன் பிரியாணிக்கு நெய்யே ஊற்ற மாட்டேன், செம்மையாக இருக்கும். ஆனால் மட்டன் பிரியாணிக்கு வந்து நெய் ஊற்றுங்க, அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். அப்புறம் மட்டன் சூப்பராக 10 விசில் வச்சா தான் வேகும், கம்மியாக வச்சா வேகாது, சரியா? அதுக்கப்புறம் தேவையான தண்ணி வந்து பக்கத்தில் கொதிக்க வச்சுட்டேன். பக்கத்து அடுப்பில் கொதிக்க வச்சு அதையும் ஊற்றியாச்சு. ஊற்றி ஒரு மூடியை போட்டு மூடிட வேண்டியதுதான். உப்பு இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கிடணும். கலர் வேணும் அப்படின்னா கலர் பொடி போடவே போடாதீங்க. மஞ்சள் கலர் வேணும்னா மஞ்சள் கலர் போட்டுவிடுங்க. நான் வந்து கலர் பொடி கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். ஏன்னா மட்டன் பிரியாணிக்கு வந்து மஞ்சள் கலர் போட்டால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டு நல்லா மூடி வச்சிட்டேன். உப்பு கரெக்டாக போட்டுருங்க, அப்போ தான் செம்மையாக இருக்கும் பிரியாணி. உப்பு கரெக்டாக போட்டு மூடி வச்சு நல்லா கொதித்து வேகும்போது நம்ம வந்து அரிசி சூப்பரான பாஸ்மதி ரைஸ் போட்டாச்சு. எங்கள் ஊரில் வாங்கினது. இவிய ஊர்லலாம் எந்த கடையும் கிடையாது. நான் வந்து போய் எங்கள் ஊரில் போய் எங்கள் அம்மா வீடு கிட்ட தான் பார்த்துடுங்க, 2 கிலோமீட்டர் தான். போய் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து அரிசி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து போட்டு பிரியாணி வீடியோவும் போட்டுட்டேன்னா ஐயோ எல்லோரும் கோயிலுக்கு போகும்போது கேட்டு கேட்டு ஒரே சிரிப்பு. எங்கள் சொந்தக்காரர் எல்லாரும், பிரியாணி செம்மையாக செஞ்சு போட்டிருந்தியே, சூப்பராக உதிரி உதிரியாக பண்ணி போட்டிருக்கியே அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு ஐயையோ அதுக்குள்ளே வீடியோவை பார்த்துட்டாங்களா அப்படின்னு தோணுச்சு. பக்கத்தில் இருந்தோடனே பார்த்த உடனே நம்மகிட்ட சொல்லிடுறாங்களா, சரி நல்லா இருந்தால் நல்லா இல்லையா, நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க எல்லாரும். ஆமாம் அவ்வளோதான், எப்படி இப்படி இந்த பிரியாணி வச்சா அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த பிரியாணி பிரியாணி மாதிரியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ரைஸ் மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு பிரியாணி பிடிக்காது, சிக்கன் ரைஸ் தான் பிடிக்கும். இந்த சிக்கன் ரைஸை தின்னு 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 தான் நான் விளங்காமல் போனதே, சரியா? அந்த சிக்கன் ரைஸால் வந்த வேணை தான். பிரியாணி வேணுமா சிக்கன் ரைஸ் வேணுமான்னு கேட்டால் எனக்கு சிக்கன் ரைஸ் தான் வேணும். எங்கள் அண்ணன் நல்லா சென்னைக்கு லீவுக்கு போவேனா ஒரே சிக்கன் ரைஸாக வாங்கி வாங்கி தந்து நல்லா கெடுத்துட்டான். ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, எங்கேருந்து தான் சாப்பிட படித்தாலும் தெரில அப்படின்னு. எங்கள் வீட்டிலேருந்து தான் சாப்பிட படித்தேன், எங்கள் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தான், சரியா? நீங்கள் யாரும் வாங்கி தரல, சொல்கிறேன் எல்லாருக்கும் சொல்கிறேன். எங்கேருந்து தான் திங்க படித்தாலும் தெரில, ஒரே ஹோட்டல் சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேன், சரியா? நான் வந்து எங்கள் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தான், எங்கள் அண்ணன் செலவில் தான் வாங்கி சாப்பிட்டேன். உங்கள் யார் செலவுலையும் வாங்கி சாப்பிடல, ஓகேவா? எங்கள் அண்ணன் நல்லா நான் கேட்குறது எல்லாம் வாங்கி கொடுப்பான். நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. கல்யாணம் முடிஞ்ச புதுசில் இப்படி தான் ஒரு நாள் இந்த சிக்கன் 65 வாங்கி சாப்பிட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சென்னைக்கு வரைக்கும் நியூஸ் போயிட்டு பார்த்துக்கிடுங்க. சென்னைக்கு வர நியூஸ் போயிட்டு நியூஸ் எங்கள் வீட்டுக்கே போயிட்டுன்னா பார்த்துட்டுங்க. ஒரு சிக்கன் 65 வாங்கி சாப்பிட்டதுக்கு ஏன் சிக்கன் 65 வாங்கி சாப்பிடக்கூடாதா என்ன இருக்குது? நம்ம சந்தோஷம் நம்ம ஹாப்பி, அவ்வளோதான். அப்படி தானே? நீங்களும் சந்தோஷமாக இருங்க, நினச்சதை வாங்கி சாப்பிடுங்க. இருக்கிறது கொஞ்ச காலம், எதையும் பற்றி கவலைப்படக்கூடாது, சரியா? யார் வேணால் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், நம்ம நம்ம திருப்திக்கு சாப்பிட்றோம், அவ்வளோதான். ஒரு சிக்கன் 65க்கு உலகம் முள்ள சுற்றினது என்னோட கதையாக தான் இருக்கும் பார்த்துட்டுங்க. அப்புறம் எங்கள் அக்கா வந்து, ஏன் அவிய வீட்டுக்கார் சிக்கன் 65 வாங்கி கொடுத்துருக்காரு, அவ சாப்பிட்ருக்கா, இது எதுக்கு சென்னைக்கு போச்சு இந்த நியூஸு அப்படின்னு கேட்ட அப்புறம் தான் அவ்வளோ ஒரு மூச்சு கட்டாமல் இருந்திருக்காங்கன்னு பார்த்துடுங்க.
அந்த அளவுக்கு ஒரு 65K ஒரு பஞ்சாயத்துன்னா அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்துக்கங்க. அவ்வளோதான், ஓகேவா? வேறு என்னத்தை சொல்ல, ஒன்றும் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த பிரியாணி எப்படி இருக்குது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.